எண்ணெய் கசிவுமே வந்து ஃபுல்லா அந்த கொசஸ்தலை ஆறு பகுதி எல்லாமே முழுக்க முழுக்கவே வந்து கருப்பா இருந்தது. அங்க இருக்கக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள், மீன், நண்டு, இறால் எல்லாமே செத்து கரை ஒதுங்குது. அந்த பகுதியில் இருந்த மக்களுடைய வாழ்வாதாரமே முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த பக்கம் மிக்ஜாம் புயலால பாதிக்கப்பட்ட சென்னையோட பிற பகுதிகள் ஓரளவு பேக் டு நார்மல் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லா ஊடகங்கள் அரசினுடைய கவனமும் இந்த பகுதி மக்கள் பக்கத்துல திரும்பிச்சு. எண்ணூரை பொறுத்த வரைக்கும் இப்பவும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கு. அந்த எண்ணெய் கசிவை மீட்கிறதுக்கான எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் இப்பவுமே முறையான கருவிகளோ இல்ல எந்த ஒரு நவீன யுக்தியுமோ வந்து பின்பற்றப்படாம மீனவர்களும் அங்க இருக்கக்கூடிய அரசு பணியாளர்களும் தான் வந்து அதை கையை வச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. முன்னாடி இருந்ததை விட இப்ப அந்த கழிவுகள் ஓரளவு அகற்றப்பட்டு இருக்கு. அரசு தரப்புல இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் வந்து இருந்துட்டு இருக்கு. இப்படி அந்த பகுதி இன்னுமே அந்த மக்கள் வந்து இயல்பு நிலைக்கு திரும்பல அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஏன்னா அங்க அவங்க மீன் பிடித்துதான் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பாத்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் அந்த பகுதியில மீன்களும் கடல்வாழ் உயிரினங்களும் உருவாவதற்கு, அவைகள் இனப்பெருக்கம் செய்வதற்கு இன்னுமே கூட சரியான காலம் வர்றதுக்கு இன்னுமே காலதாமதம் ஆகலாம். இன்னும் ஒரு 3 மாசம் ஆகலாம் அது முழுசா சரியாகிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில எண்ணூர்ல அப்பகுதி மக்களுக்கு மறுபடியும் ஒரு செயற்கை பேரிடி விழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அங்க பக்கத்துல இருந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தொழிற்சாலையில இருந்து நேத்து நைட்டு நள்ளிரவு ஒரு 11:30-12 மணி அளவுல அமோனியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாயு கசிஞ்சு வெளியே வந்திருக்கு. ஸோ அது அப்பகுதி மக்கள்கிட்ட வந்து நைட்டு வந்து ஒரு பயங்கரமான ஒரு மூச்செரிச்சல், அவங்களுக்கு மூச்சு திணறல், அதுக்கப்புறம் கண்ணெரிச்சல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க வீட்டுல, குழந்தைகள் எல்லாமே. ஸோ அக்கம் பக்கத்துல இருந்த சொந்தக்காரங்க ஈவன் ஃபோன் பண்ணி கூட அந்த மக்களை வந்து எழுப்பி அவங்கள பாதுகாப்பான இடத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 8-10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சமூக நல கூடங்கள், அதுக்கப்புறம் கல்யாண மண்டபங்கள்ல அந்த மக்கள் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அப்பகுதி மக்கள் பேசும்போதே வந்து சொல்றாங்க, எங்க நைட்டு திடீர்னு மூச்சு திணற ஆரம்பிச்சிருச்சு, நாங்க சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் வச்சிருந்தோம், என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா மொத்த ஊரே வெளியே தான் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு காத்துல அந்த வாயுவினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு அதிகமா இருந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுமே வந்து மாஸ்க் போட்டிருந்திருக்காங்க. அவங்களால மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பேச பேச அவங்களோட வாய்ஸே வந்து ரொம்ப உள்ள போகுது. அந்த அளவுக்கு அந்த அமோனியா வாயுவினுடைய நெடி வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடல்லையுமே கூட அதிக அளவு நிறமே வந்து கடலோட அந்த அந்த பகுதியில மட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலர்ல சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சோ இதெல்லாம் அந்த பகுதி மக்கள் பாதிப்பா சொன்ன விஷயங்கள். என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த கடல் பகுதியை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி தான் இந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் அப்படிங்கிற ஆலை வந்து இருக்கு. ஸோ இந்த தொழிற்சாலைக்கு தேவையான அமோனியா வந்து கப்பல் மூலமா வரவழைக்கப்பட்டு அங்க இருந்து கடலுக்கு அடியில குழாய் பதிச்சு அந்த வழியா தான் திரவ அமோனியா இவங்களோட ஃபேக்டரிக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி கடலுக்கு அடியில இருந்த குழாயில ஏற்பட்ட கசிவு உடைப்பு காரணமா தான் அந்த அமோனியா வந்து கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது தண்ணி கூட கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும்போது அது கடல்ல கலந்து அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் அந்த காற்று வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 12 மணி அளவுல இருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதிகாலை 3:30 மணி அளவுல அங்க போய் அந்த காற்றினுடைய சாம்பிள்ஸ் வந்து கலெக்ட் பண்றாங்க. ஸோ அப்படி அவங்க கலெக்ட் பண்ணும்போது அதுல பார்க்கும்போது கிட்டத்தட்ட எவ்வளவு அளவு இருக்கலாம் அப்படின்னா தொழிற்சாலை வாசல்ல காத்துல கிட்டத்தட்ட 400 மைக்ரோகிராம் பர் M3 தான் வந்து இருக்கணும். ஆனா அங்க இருந்த அமோனியாவோட அளவு கிட்டத்தட்ட 2900 மைக்ரோபார் பார் M3 வந்து அங்க அளவு வந்து இருந்திருக்கதை பார்க்க முடியுது. அதே மாதிரி கடல்ல இருக்க வேண்டிய அளவு அப்படின்னு பார்க்கும்போது 5 mg bar L தான் இருக்கணும். ஆனா கடல்ல அமோனியாவினுடைய அளவு கிட்டத்தட்ட 49 mg bar L வரைக்கும் இருந்திருக்கு. இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் போனது கிட்டத்தட்ட காலையில ஒரு 3, 3:30 மணி அந்த அளவுலதான். அதுக்கு ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த மக்களுக்கு அதிக அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. சோ இப்ப இவங்க இருந்த அளவிட்ட கணக்கை விட 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடி இன்னுமே அமோனியாவினுடைய அளவு கண்டிப்பா அதிகமா தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இப்போ அந்த மக்கள் வந்து முறையா பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெரிய குப்பம், சின்ன குப்பம், பர்மா நகர், நேதாஜி நகர் இந்த பகுதியில தான் அதிக அளவு பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல 2 பேர் கொஞ்சம் சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இப்போ சமீபமா அந்த கோரமண்டல் தொழிற்சாலை நிறுவனம் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதுல வந்து இந்த மாதிரி உடைப்பு ஏற்பட்டிருக்குன்னு தெரிஞ்சோடனே அதை வந்து சரி பண்ணியிருக்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளையும் நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்த அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அரசு தரப்புல இருந்துமே இதற்கான நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இப்பதான் எண்ணூர்ல எண்ணெய் கசிவு நடந்து முடிஞ்சது. இன்னும் அதுல இருந்து அந்த மக்கள் மீளாத நிலையில திருப்பியும் ஒரு செயற்கை பேரிடர் நடந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்படி தொடர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமே இப்படி நடக்கிறதுக்கான காரணம் என்ன? வடசென்னை பகுதியில மட்டுமே தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு. அந்த பகுதியில பெரும்பாலான மக்களுக்கு மீன்பிடி தொழில் தான் வந்து ஆதாரம். இந்த வாயு கசிவுனாலுமே கூட கடலுக்கு அடியில தான் அந்த வாயு கசிவு வந்து நடந்திருக்கு. கடலுக்கு அடியில நடந்ததுக்கே நிலப்பகுதியில வரைக்கும் இவ்வளவு பெரிய அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா, இதுவே நிலப்பரப்புல குழாயிலேயோ அந்த ஆலையில இருந்தோ வாயு கசிவு ஏற்பட்டிருந்தா இன்னுமே இதனுடைய பாதிப்பு தீவிரமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட அந்த கடலினுடைய நிறமே வந்து பர்டிகுலரா அந்த இடத்துல மட்டும் நிறம் மாறினதாகவும் சொல்லப்படுது. இப்படி தொடர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமே இப்படி நடந்துட்டு இருக்கதை நம்ம வந்து கவனிக்கணும். அரசும் இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ இந்த மாதிரியான ஆலைகளை சிகப்பு ஆலைகள், சிகப்பு தர ஆலைகள் அப்படின்ற சொல்லுவாங்க. ஸோ மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் சரி, அரசும் சரி, இதற்கான முறையான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த மாசினுடைய அளவு அப்படின்னு பார்க்கும்போது கடல்ல அனுமதிக்கப்பட்டதை விட 10 மடங்கு அமோனியாவும், காத்துல அனுமதிக்கப்பட்டதை விட கிட்டத்தட்ட 5 மடங்குக்கும் அதிகமான அளவுல காத்துல அமோனியா கலந்திருக்கு. இதுதான் அந்த மக்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்திருக்கு. நம்ம பொதுவாகவே இந்த அமோனியாவோட கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு அப்புறம் அந்த வாயுவை மனிதர்கள் சுவாசிக்கும் போது அவங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படும், கண்ணெரிச்சல் ஏற்படும், தீக்காயம் ஏற்பட்ட மாதிரியான காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்லணும்னா நுரையீரல் வரைக்கும் இது அஃபெக்ட் ஆச்சு. அதிக அளவுல ஒரே நேரத்துல அதிக அளவுல இந்த காற்றை சுவாசிக்கும் போது மரணம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு வாயு தான் வந்து அமோனியா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கப்ப இந்த ஆலையின் மேல சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாவும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த ஆலையில நடந்திருக்கு அப்படின்னு அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் முறையான நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொல்லிட்டு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு வந்து சில கோரிக்கைகளை அரசுக்கு வந்து முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சிகிச்சையில தமிழ்நாடு அரசு வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மக்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கும் பாதிப்புக்கும் அவங்க அடைந்த கஷ்டத்துக்கும் வந்து அந்த நிறுவனமே, கோரமண்டல் நிறுவனமே பொல்யூட்டர்ஸ் பே அப்படின்ற அடிப்படையில அவங்களுக்கு உரிய இதை வந்து வழங்கணும், அவங்களுடைய மருத்துவ செலவுகளை பார்க்கணும். அதே மாதிரி சுற்றுச்சூழலுக்கு இந்த ஆலையால இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில அந்த ஆலைகிட்ட இருந்து குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை வந்து அபராதமா தமிழக அரசு வந்து வசூலிக்கணும். அதே மாதிரி பார்க்கும்போது வடசென்னை குடியிருப்பு பகுதிகளில் இந்த மாதிரியான ஆலைகள் அதிகமா இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இனிமே வந்து குடியிருப்பு பகுதிக்கு பக்கத்துல இருக்கிற ஆலைகள், இந்த மாதிரி அதிகமா மாசு ஏற்படுத்துற ஆலைகளை வேறு பகுதிக்கு இடமாற்றணும் அப்படின்னு கிட்டத்தட்ட இதுவும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோரிக்கைகளை அரசுக்கு வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தவிர்த்து இப்போ அரசு வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டே வந்து போலீஸ் வந்திருக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் வந்திருக்கிறாங்க. ஸோ அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் காலையிலேயே வந்து ஆய்வு மாதிரிகள் எல்லாம் எடுத்து சரி பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட ennore எண்ணெய் கசிவு விஷயத்தை பார்க்கும்போது இதுல விரைந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாலுமே கூட விரைந்த நடவடிக்கை எடுக்கிறது மட்டுமே சரியான தீர்வா இருக்காது. குறிப்பா வடசென்னை பகுதி மக்களுக்கு மட்டுமே இந்த மாதிரி நடக்கிறதன் மூலமா அரசு ஒரு மெத்தன போக்குல இருக்காங்களா, அல்லது தனியார் தொழிற்சாலைகள் இப்பகுதி மக்களினுடைய உயிரை வந்து ரொம்ப மலிவா நினைக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் நமக்கு எழுது. ஸோ விரைந்த நடவடிக்கை எடுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராம தடுக்கிறது தான். ஸோ இந்த ஆலைகளுக்கான முறையான பாதுகாப்பும் தணிக்கைகளையும் வந்து அரசு வந்து கவனிக்க வேணும் அப்படிங்கிறது தான் அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையும் சமூக ஆர்வலர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.